நண்பர்களே, இது நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது. கண்ணம்மா என் காதலியோட நான்காவது பாடலை பார்க்கலாம். மன்னர் குலத்தினிடை பிறந்தவளை இவன் மருவ நிகழ்ந்ததென்று நாணமுற்றதோ? சின்ன சிறு குழந்தை என்ற கருத்தோ? இங்கு செய்யத்தகாத செய்கை செய்தவருண்டோ? வண்ண முகத்திரையை களைந்திடென்றேன், நின்றன் மதங்கண்டு துகிலினை வலித்துரிந்தேன். என்ன கருத்திலடி கண் புதைக்கிறாய்? எனக்கென்னப்படுவதில்லையடி கண்ணம்மா. கன்னி வயதில் உன்னை கண்டதில்லையோ? கன்னங்கன்றி சிவக்க முத்தமிட்டதில்லையோ? அந்நியமாக நம்முள் எண்ணுவதில்லை, இரண்டாவியும் ஒன்றாகும் என கொண்டதில்லையோ? பன்னிப்பல உரைகள் சொல்லுவதென்ன? துகில் பறித்தவன் கைப்பறிக்க பயங்கொள்வேனோ? என்னை புறவும் என கருதுவதோ? கண்கள் இரண்டினில் ஒன்றை ஒன்று கண்டு வெல்குமோ? நாட்டினிற் பெண்களுக்கு நாயகர் சொல்லும் சுவைநைந்த பழங்கதைகள் நான் உரைப்பதோ? பாட்டும் ஜுதியும் ஒன்று கலந்திடுங்கால் தம்முள் பண்ணி உபசரணை பேசுவதுண்டோ? நீட்டுங் கதிர்களோடு நிலவு வந்தே விண்ணை நின்று புகழ்ந்துவிட்டு பின் மருவுமோ? மூட்டும் விறகினை ஜோதி கவுங்கால் அவை முன் உபசார வகை மொழிந்திடுமோ? சாத்திரக்காரிடம் கேட்டு வந்திட்டேன், அவர் சாத்திரம் சொல்லியதை நினக்குரைப்பேன். நேற்று முன்னாளில் வந்த உறவன்றடி, மிக நெடும்பண்டை காலமுதல் சேர்ந்து வந்ததாம். போற்றும் ராமனென முன் புதைத்தனை அங்கு பொன் மிதிலைக்கரசன் பூமடந்தை நான். ஊற்றதென்ன ஒரு வேங்குழல் கொண்டோன் கண்ணன் உருவம் எனக்கமைய பார்த்தன் அங்கு நான். முன்னை மிக பழமை இரணியனாம் எந்தை மூர்க்க தவிர்க்க வந்த நரசிங்கன் நீ. பின்னையார் புத்தனென நான் வளர்ந்திட்டேன், ஒளி பெண்மை அசோதரை என்றனை எய்தினேன். சொன்னவர் சாத்திரத்தில் மிக வல்லர்கான், அவர் சொல்லிற் பழுதிருக்க காரணமில்லை. இன்னும் கடைசி வரை ஒட்டிருக்குமாம், இதில் ஏதுக்கு நாணமுற்று கண் புதைப்பதே. இந்த பாடலில் பாரதிக்கும் கண்ணம்மாக்குமான காதல் எவ்வளோ ஆழமானது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அவரையும் கண்ணம்மாவையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறத இயற்கையோடையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதோடு இல்லாமல் இவங்க ரெண்டு பேர்த்தோட காதல் எத்தனை பிறப்புகளாக தொடர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி கண்ணம்மாவுக்கு புரிய வைக்கிறதா இந்த பாடல்.